ராகவ பக்கத்தில் லாவண்யா உட்காந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே பாரு லாவண்யா, எதுக்காக நீ ராகவ கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு மதுவை ஒளிச்சு வச்சுட்டு நீ வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. எதுவுமே சொல்ல முடியல லாவண்யாவால். எழுந்துரு, மேலே எழுந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. ராகவுக்கு அப்படியே கோவமாக வருது. லாவண்யா, நீ பண்ணதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு ராகவும் அப்படியே திட்டுறாரு. இங்கே பாரு ராகவ், நடந்தது நடந்துடுச்சு, அந்த பொண்ணு பண்ணது தப்பு தான். நீ இப்போ என்ன பண்ணுற, நீ அபி கழுத்துல தாலி கட்டு அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அபி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. மது கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாருங்க மது, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அபி, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக இந்த கல்யாணம் வேணான்னு சொல்கிறீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. அதுக்கான காரணம் நான் உங்ககிட்ட சீக்கிரமாகவே சொல்கிறேன். அது நல்ல காரணம் தான், கரெக்டாக இருக்கும். நீங்கள் இப்போ போய் மணமேடையில் உட்காருங்க, நீங்கள் தான் ராகவ் கூட உட்காரணும் அப்படின்னு மது சொல்கிறாங்க. அவளே சொல்லிட்டால, உனக்கு இதுக்கு மேலே என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அனு அப்படியே கத்துறாங்க. அபி அப்படியே வராங்க. பாட்டி சொன்னதுக்காக வந்து ராகவோட பக்கத்தில் உட்காடுறாங்க. உட்காந்துட்டோன்னே எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க, அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. ஆனால் முரளிக்கும் சுந்தரிக்கும் அப்படியே கடுப்பாக இருக்கும். அப்படியே பார்க்குறாங்க. அபி, ஏற்கனவே அவன் உன் கழுத்தில் கட்டின தாலியே என்னால் தாங்க முடியல, இன்னொரு வாட்டி உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணமா, அதுவும் என் கண்ணு முன்னாடி நடக்குது, என்னால் இதை தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே கடுப்பாகிறாரு. சுந்தரிக்கும் கோவம் வருது. நாம ஒரு பிளான் போட்டால் அது ஒன்று நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக கடுப்பாக இருக்காங்க. மற்ற எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக நின்றுட்டு இருக்காங்க. பாட்டி எல்லாருமே ராகவ் அபி கழுத்தில் தாலி கட்டுன்னு பாட்டி சொல்கிறாங்க. ராகவும் அபி கழுத்தில் தாலி கட்டுறாரு. ரெண்டு பேருமே அப்படியே பார்த்துக்கிறாங்க. அபி ராகவை பார்க்குறாங்க, ராகவ அபியை பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே அப்படியே பார்த்துட்டு சந்தோஷப்படுறாங்க.